தரணியெங்கும் நிறைந்து காணப்படும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தனித்துவமாக கடகராசிக்கு மட்டுமே தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளுக்கான தினப்பலன்கள் வேண்டுமென்றால் அதற்கான லிங்கை நான் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கொடுத்துள்ளேன். நீங்கள் மற்ற ராசிகளின் லிங்கை ஓபன் செய்து தினப்பலன்களை அறிந்து கொள்ளலாம். இன்றைய தினம்
28.08.2021 சனிக்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
12ஆம் நாள். சூரிய உதயம் காலை 6:04. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை. மாலை 4:45 முதல் 5:45 வரை.
கௌரி நல்ல நேரம்
நண்பகல் 12:15 முதல் 1:15 வரை. மாலை 9:30 முதல் 10:30 வரை. ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 வரை. குளிகை காலம் காலை 6 மணி முதல் 7:30 வரை. யமகண்டம் பிற்பகல் 1:30 முதல் 3 மணி வரை. திதி இன்று இரவு 10:02 வரை சஷ்டி, பின்பு சப்தமி. நட்சத்திரம் இன்று அதிகாலை 2:52 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
சிம்மத்தில் செவ்வாய் மற்றும் சூரியன், kanni யில் சுக்கிரன் மற்றும் புதன், viruchikam த்தில் கேது, மகரத்தில் சனி,
kumbam த்தில் குரு,
mesham த்தில் சந்திரன்.
இன்றைய தினம் நமது கடகராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்திலேயே ராசி அதிபதி சந்திரன் வலுவாக கேந்திர பலம் பெற்றுள்ள அற்புத நாளாக இன்று அமையப்பெறுகிறது. 5 மற்றும் 10 கூடிய செவ்வாய் இப்பொழுது 2ஆம் இடத்தில் 2 கூடிய சூரியனோடு இணைந்து காணப்படும் ஒரு நல்ல சூழ்நிலையும் இப்பொழுது அமைந்துள்ளது. மேலும் குரு பார்வையையும் பெறுவது இன்னும் சிறப்பானதாக அமைகிறது. நண்பர்களே, மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பாருங்கள். ஒரு முக்கிய விஷயத்தை நான் இடையில் கூறவிருக்கிறேன். நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி நமக்கு சப்போர்ட் செய்யுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான நாளாக அமையும். வெற்றிக்கான ஒரு புதிய பாதை என்று புலப்படும் நாளாக இருக்கும். உங்கள் எதிர்காலத்திற்கான ஒரு புதிய பாதை என்று நீங்கள் தேர்ந்தெடுத்து மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இருக்கும். உங்களது பாதையின் காரணமாக நீங்கள் இன்று மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி செல்வீர்கள். இன்றைய தினம் மனதில் உற்சாகம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கும். மகிழ்ச்சிகள் பெருகும் ஒரு நல்ல மனநிலையில் இன்றைய தினம் நீங்கள் இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. குறிப்பாக உங்களது தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நல்ல நன்மைகள் என்று கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்ளும் நாளாக இருப்பீர்கள். மேலும் இன்றைய தினம் திருமண முயற்சிகள் அனைத்தும் சிறப்பாக கைகூடும் என்பதால் இத்தகைய காலகட்டத்தில் நீங்கள் திருமண முயற்சிகளை மேற்கொள்வது உங்களுக்கு நல்ல ஒரு சுபகாரிய உறுதி பெறும் நிலையை அடையும் என்பதால் நீங்கள் கண்டிப்பாக சுபகாரிய முயற்சிகளை ஈடுபடுவது உங்களுக்கு சிறப்பான தினமாக இப்பொழுது அமையப்பெறுகிறது. மேலும் இன்றைய தினம் நீங்கள் திருமண முயற்சிகள் செய்யும் பொழுது மனதிற்கு பிடித்த நல்ல வரன்களை உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அமைப்பும் காணப்படுகிறது என்பதால் நீங்கள் கண்டிப்பாக திருமண முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாகவும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களது குழந்தைகள் மூலம் சின்ன சின்ன வருமானங்கள் வருவதற்கும் சில ஏற்பாடுகள் இன்று காணப்படுகிறது. திருமணமான தம்பதியருக்கும் கடகராசி தமிழ் நண்பர்களுக்கும் இப்பொழுது இனிய நாளாகவே இருக்கும். வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு இப்பொழுது புத்திர பாக்கியம் உண்டாகக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் அமைப்பெற்றுள்ளது. எனவே உங்களுக்கு இன்று மகிழ்ச்சிகள் பெருகக்கூடிய ஒரு நல்ல உறுதியான மனநிலை காணப்படுவீர்கள். இதனால் உங்களுக்கு இன்று உற்சாகம் மனதில் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலையும் அமையும். இன்றைய தினம் அலுவலகத்திலும் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது மேலதிகாரிகள் அல்லது உங்களது உயர் பதவியில் இருப்பவர்கள் மூலமாக நல்ல பாராட்டுகளையும் நல்ல மதிப்புகளையும் நீங்கள் பெறுவீர்கள். இதனால் உங்களது மதிப்பும் செல்வாக்கும் என்று உங்களது அலுவலகத்தில் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமைய பெறுவீர்கள். இதனால் உங்களுக்கு மனதில் மேலும் உற்சாகம் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும் தினமாக இன்று இருக்கும். முடிந்தவரை நீங்கள் பயணங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நீண்ட தூர பயணங்களை தவிர்த்து விடுவது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கக்கூடியதாக அமையும். நீங்கள் சற்று பலவீனமாக இருப்பதால் உங்களது பயணங்கள் மூலமாக சில பலவீனங்கள் மேலும் அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு பண லாபங்கள் உங்களது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யாமல் இருக்கலாம். ஆனாலும் உங்களுக்கு திருப்திகரமானதாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் குடும்பத்தில் ஒரு முக்கிய நபராக மற்றவர்களுக்கு தென்படும் நாளாக அமையப்பெறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவர் உடன் இல்லாமல் காரணத்தால் நீங்கள் சற்று வெறுமையான அனுபவத்தை இன்று உணரக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய தினம் நீங்கள் எப்பொழுதும் மற்றவர்களை வசீகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் மற்றவர்களை கவர்ந்து இழுக்கக்கூடிய ஒரு காந்த சக்தி போல செயல்படுவீர்கள். உங்களது திருமண வாழ்வில் இன்று சில சில சங்கடங்களை நீங்கள் சந்தித்தாலும் இன்று மன அழுத்தம் இல்லாமல் நீங்கள் இருக்க முயற்சி செய்வது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். இன்றைய தினம் ஓய்வெடுக்க நீங்கள் சற்று உங்களது வாழ்க்கை துணையை வலியுறுத்துவது உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். நான் ஏற்கனவே கூறியபடி ஒரு முக்கிய விஷயம் நமது கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போதைய காலகட்டத்தில் நீங்கள் சிவபெருமானையும் பைரவ பெருமானையும் அனுமனையும் நீங்கள் வணங்குவது உங்களுக்கு தரிசனம் பெறுவது சிறப்பான நல்ல பலனினை தரும். உங்களது குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக மேம்படுத்த இந்த இறை வழிபாடுகள் உங்களுக்கு உதவி செய்யும். எனவே கண்டிப்பாக சிவன் கோயில் அல்லது பைரவர் கோயில் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக சென்று வழிபடுங்கள். தரிசனம் தருவது உங்களுக்கு மிகுந்த நன்மையை தரும். அனுமனை வழிபடுவதும் உங்களுக்கு தரிசனம் செய்வதும் நல்ல நன்மையை வழங்குவதால் குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் பெருக நீங்கள் இதை செய்வது உங்களுக்கு நமது கடகராசி தமிழர்களுக்கு மிகச்சிறப்பான ஒரு நல்ல அமைதியான குடும்ப வாழ்க்கையை அமைத்து தரும்.
நமது கடகம் ராசிதாரர்களை நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்பாக நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு கொடுத்து கொண்டுள்ள அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்கள் நோட்டிபிகேஷன்கள் தினமும் காலையில் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள்.
நமது கடகராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் வழியில் நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலைகள் மற்றும் செய்திகள் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்களது தாய்மாமன் வழியில் உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான ஒரு அனுபவங்கள் கிடைக்கும், நல்ல உதவிகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்கள் புகழ்பெற்ற ஒருவரின் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் பெற்று மன மகிழ்ச்சி கொள்வீர்கள். ஒரு பிரபலமானவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதால் இன்றைய தினம் உங்களது மனம் உற்சாகமும் ஆனந்தமும் கொள்ளும் நாளாக, உற்சாகத்தில் திளைக்கும் நாளாக இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகளும் ஒரு ஆதரவும் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினம் நெருக்கமானவர்களில் சிலரின் உதவிகளால் உங்களுக்கு பிரச்சனைகளுக்கு தீர்வு காணக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது அமைய பெற்றுள்ளதால் நீங்கள் இன்று மனமகிழ்ச்சிகள் மற்றும் நிம்மதி உங்களது பிரச்சனையை தீர்ந்து ஏற்படுத்திக் கொள்வீர்கள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உத்தியோகத்தில் நல்ல ஒரு இனிமையான நாளாக உங்களுக்கு அமையப்பெறும். நீங்கள் என்னென்ன மாற்றங்கள் எதிர்பார்க்கிறீர்களோ அந்த மாற்றங்கள் உங்களது உத்தியோகத்தில் இன்று கிடைக்கப் பெறுவதால் மன மகிழ்ச்சிகள் மற்றும் மன நிம்மதி ஏற்படக்கூடிய நாளாக உங்களுக்கு இருக்கும். இன்றைய தினம் பணம் கொடுக்கல் வாங்கல் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்து முடித்து மன நிம்மதி பெறுவீர்கள். மேலும் உங்களுக்கு வர வேண்டிய பணமும் இன்று வசூலாகும். வசூலாகவில்லை என்றால் சிறிது அழுத்தங்கள் கொடுத்தால் கண்டிப்பாக அது வசூல் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமையப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமானதாக அமையும். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாளாகவே இருக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு மற்றும் கோல்டு. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் 1.
நன்றி நண்பர்களே. நமது கடகம் டுடே ராசிபலன் சேனலில் வரும் வீடியோக்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுடன் ஷேர் செய்து அவர்களும் பயன்பெற உதவி செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மீண்டும் நாளை தின ராசி பலன்களுடன் உங்களது நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.